தாம்பரம் மாநகரம் செம்பாக்கம் வடக்கு பகுதி திமுக சார்பில் பகுதி செயலாளர் ஏகே கருணாகரன் தலைமையில் அரசின் சாதனைகள் விளக்க மாபெரும் பொதுக்கூட்டம் அஸ்தினாபுரம் 14வது தெரு, விநாயகர் கோயில் அருகில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தாம்பரம் மாநகர செயலாளரும் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ்ஆர் ராஜா, பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி, தலைமை கழக பேச்சாளர் சைதை பி பாஸ்கரன் ஆகியோர் பங்கேற்று அரசின் சாதனைகளை விளக்கி சிறப்புரையாற்றினர். மாவட்ட பிரதிநிதி க ரமேஷ், சரண்யா மதுரை வீரன், எச் பாஸ்கர் ஆகியோர் வரவேற்புரை ஆற்றினர். A Veerabhadran, K Boopathi, Saraswathi Chandrasekar, T Karthik, C R Madurai Veeran, ம பர்குணன், ஓ தண்டபாணி, ஜி ஜெகநாதன், பி பாலச்சந்தர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் மண்டல குழு தலைவர்கள் வே கருணாநிதி, ஜோசப் அண்ணாதுரை, பகுதி கழக செயலாளர்கள் தா ஜெயகுமார், இரா சுரேஷ், பெர்னாட், மாநில தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலாளர் தமிழ்மாறன், மாநகர பொருளாளர் விஜயரங்கன், பொதுக்குழு உறுப்பினர் க தேவேந்திரன், இளைஞர் அணி அமைப்பாளர் எல் டெல்லிபாபு, மாவட்ட, மாநகர, பகுதி அணிகளின் நிர்வாகிகள், மாவட்ட பிரதிநிதிகள், பகுதி கழக நிர்வாகிகள், மாநகர பிரதிநிதிகள், மாமன்ற உறுப்பினர்கள், வட்ட கழக செயலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர்.